bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் Chozhi prasannam மூலமாக இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்கள் வாழ்வில் நிலைக்க வேண்டும். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்தரம் ஒன்னாம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்தவரை இந்த மாசி மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பு, இழப்பு, பிரச்சனைகள் தீர்ந்து எதிர்காலத்தை பற்றி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய நிகழ்காலம் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு ரெண்டு கிரகங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு கிரகம் மட்டும் இருந்தால் மட்டும் போராது, ஒன்றுக்கு இரண்டாகிய கிரகங்கள் பலம் பெற்று விளங்குவதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில சந்திப்பீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை இருந்து வந்த பிரச்சனை, அது தொழிலாக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் மாறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை இந்த மாசி மாதம். குறிப்பாக சொல்லப்போனால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை, அது ஒன்றே ராகு பகவான் தந்த யோக பலன்கள். நல்ல மனைவி, ஆனால் நிம்மதி இல்லை, நல்ல குடும்பம், அதில் ஒரு பிரச்சனை, அதாவது நல்ல இடம் கொடுத்துருக்கார், வீடு கொடுத்துருக்கார், அந்த வீட்டில் நிம்மதி இல்லை, பிள்ளைகள் கொடுத்துருக்கார், அந்த பிள்ளைகளை பிரச்சனை, இப்படி எல்லாம் கொடுத்த யோககாரகன் ராகு கேது நிம்மதியற்ற ஒரு வாழ்வையும் தந்து விட்டார். காரணம், இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாசி மாதம். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சுக்ரன், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன் அற்புதமாக இருக்கிறார். இதுவரை கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி சாதகமான ஒரு சூழ்நிலையா அமையும். பிரிந்த கணவன் மனைவியா இருக்கலாம், பிரிய போற நிலையில் இருக்கிற கணவன் மனைவி கூட ஒன்று சேருவதற்காக ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நிலையை இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய செவ்வாய் தொடங்கியிருப்பார். அது குறிப்பாக சொல்லப்படுற புதன், ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் புதன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனுக்கு இழப்பு என்பதே கிடையாது. ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா சில கடையில் கூட்டம் அதிகமாக வரும், சில வியாபாரம் சிறப்பாக நடக்கும், சிலருடைய வாழ்வு மட்டும் சிறப்பு, தொட்டதெல்லாம் துலங்கும். அதற்கு காரணம் புதன் தான். அறிவு மட்டுமல்ல, அழகு மட்டுமல்ல, புத்தி சாதுரியம் மட்டுமல்ல, இதுவரை உங்க வாழ்க்கையில இல்லாத எல்லாம் மொத்தமாக தரக்கூடியவன் புதன். ஆக ரெண்டு கிரகங்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால வாழ்க்கையில எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம், சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் கனவு நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது திருமணம் இதுவரை தடைபட்டு போன திருமணம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக திரும்புவதற்குமான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லையே என்று கவலைப்பட்ட ஆண் பெண் இருவருக்கும் அந்த சந்ததி உருவாவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை புதன் பகவான் அமைத்து தருவார். சூரியன் ஆறாம் வீட்டில் நுழைவதனால எதிர்ப்புகள் அடங்கும். இதுதான் முக்கியம். இந்த இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை சிம்மராசிக்கு எதிர்ப்புகள் நேரில் வர எதிர்ப்புகளை நாம் சந்தித்து விடலாம். மறைமுக எதிர்ப்புகள், அது தொழிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் கூட இருந்து குழி பறிக்கின்ற சிலருடைய எதிர்ப்புகளை எல்லாம் சீர்குலைந்து போய்விடும். இதுவரை உங்களை எதிர்த்து வந்தவருடைய எதிர்ப்புகளை எல்லாம் சூரியன் ஆறாம் வீட்டில் நுழைவதனால அந்த எதிர்ப்புகள் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துவிடும். இது ஒன்றே உங்களோட வெற்றிக்கு ஒரு வழி என்று சொல்லுவேன். இந்த மாசி மாதத்துல குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாதம் முழுவதும் சூரியனுடைய அருளை முழுமையாக பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகின்றார். பலம் பெற்ற குருவின் பார்வை என்பதனால நல்ல பலன்கள் பெறுவதற்கான சூழ்நிலை அமையும். அதாவது சூரியனும் குருவும் அற்புதமான பலன் பெற்று உங்க வாழ்வை தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய அத்தனையும் நீக்கி, தடை நீக்கி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை இந்த மாதத்துல உங்களுக்கு சூரியனும் குருவும் தருவார்கள். குறிப்பாக சொல்ல போனால் சுக்கிரனினுடைய ஆதிக்கம் இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால்தான் குடும்பத்துல ஒரு அந்தஸ்து, மரியாதை, ஒரு பொருட்டாக மதிப்பார்கள். எத்தனையோ குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேச்சு கூட யாரும் கேட்கறதில்லை, நம்மை ஒரு பொருட்டாக இது மதிப்பதில்லை, நம் வார்த்தைக்கு மதிப்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கின்ற ஒரு காரணத்தினால குடும்பத்துல ஒரு மதிப்பு, மரியாதை, உறவினர் மத்தியில ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற நிலையெல்லாம் இந்த காலத்துல சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனால் தடைகளும் வரத்தான் செய்யும். இந்த மாதம் தடைகள் ராகு கேதுவினால தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகள் அத்தனையும் குருவினுடைய பார்வைப்பட்டு நீங்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில தடை வரும். தடை வந்து அந்த தடையை நீங்க முடியாமே சிலர் வாழ்க்கையில் அமைந்து விடும். ஒரு தொழில் தடை வரும், தொழிலை நடத்த முடியாது. ஒரு திருமண தடை வரும், அதுக்கப்புறம் கிடையாது. ஆனால் உங்களை பொறுத்தவரை தடைகள் வரும், கவலையே பட வேண்டாம். தடைகளை தகர்த்தெறிகின்ற ஒரு தன்மையை குரு தருவார். தடைகளும் வரத்தான் செய்யும். அதே நேரத்தில் அந்த தடைகளை நீக்கின்ற தன்மையை குரு தருவார். அது மட்டும் கிடையாது, குருவின் பார்வை ராசியில் பதிகின்றது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நினைத்த காரியங்கள் அற்புதமாக அமையும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகம், ஒன்னிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் உங்களை நகர்த்தி செல்வார்கள். குறிப்பாக இருபத்தைந்தாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் உங்கள் மனோ தைரியம், மனோதிடம், ஓரடி மண்ணாவது இடம் வாங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. ஒரு இடம் வாங்கினாலும் கட்ட முடியாமல் படாத பாடுபட்ட உங்கள் வாழ்க்கையில அந்த வீட்டை கட்டி முடிப்பதற்கான பொருளாதார முன்னேற்றம், வெளிநாடு யோகம் அத்தனையும் செவ்வாய் நகர்த்தி செல்வார். ஆக இந்த மாசி மாதம் முழுவதுமே மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பான முறை நகர்த்தி செய்கிறது. களத்திரகாரகன் சுக்கிரன், யோககாரகன் புதன், அது மட்டும் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயோடு கூடிய குரு, இந்த நாலு ஒரு கிரகங்களும் உங்களை நல்ல முறை நகர்த்தி செல்வதனால சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் ஒரு நிம்மதியான ஒரு மாதம் என்றே என்னால் சொல்ல முடியும். குறிப்பாக சொல்லப்போனால் குரு சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒன்று இருந்தாலும் ஒன்று இருக்காது. நல்ல தொழில் அமைந்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் நிம்மதி வருகிற சூழ்நிலை வரும்போது தொழில் கைவிட்டு போகும். ஆனால் இரண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய தேவகுருவாகிய பிரகஸ்பதியும் அசுரகுருவாகிய சுக்கிரன் இருவரும் இந்த மாதம் முழுவதும் வருவதனால ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் சந்தர்ப்பத்தை இதுவரை தவறவிட்டவங்க வாழ்க்கையில சந்தர்ப்பத்தை நல்ல முறையில பயன்படுத்தி முன்னேறுகின்ற ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு. என்னை பொறுத்தவரை சிம்மராசி வெற்றி வசப்படாமல் போனதற்கும் ஒரு நிம்மதியான வாழ்வு இல்லாமல் போனதற்கான ஒரு காரணத்தை மட்டும் Chozhi prasannam இந்த மாசி மாதத்தில் சொல்கின்றது. காரணம், பித்திருக்களுடைய சாபமோ கன்னிப்பெண்ணுடைய சாபமோ ஏதோ ஒரு சாபம் உங்களுக்கு வாழ்க்கையில சிம்மராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரை படாத பாடுபடுத்துகின்றது. இந்த இந்த பிரச்சனை தீர்க்கலைன்னா ஹோமங்களோ பூஜைகளோ யாகங்களோ பலனற்றுத்தான் போகும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஆயிரம் ராத்திரிகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். இந்த ஒரே ஒரு ராத்திரி மாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி பாவங்களை நீக்கி கலத்திரகாரகனாகிய சுக்கிரனின் அருளை முழுமையாக தந்திருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த மாசி மாதம் வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி. நீங்க இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிவனுடைய வழிபாடு, சிவாலயத்திற்கு அந்த சிவ வழிபாட்டுக்குரிய அந்த சிவராத்திரிக்கு வழிபாட்டுக்குரிய பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுப்பது சிறப்பு என்றாலும் கூட இறைவனை தொட்டு வழிபடுதல் என்பது ஸ்பரிச தரிசனம் என்பார்கள். அது மகா தபஸ் என்றே சொல்லுவை. காசி கிடைத்தாலும் மாசி கிடைப்பாது என்பார்கள். அந்த வகையில பார்க்கும்போது திருத்தணிக்கு அருகே அகூர்னு ஒரு இடம், பஸ் ஸ்டாப் உள்ள போயிட்டீங்கன்னா அங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாதசனீஸ்வரருடைய ஆலயம். அந்த ஆலயத்துல ஒரு அற்புதமான சிவலிங்க திருமேனிங்க. சனி பகவான் வழிபட்ட ஒரு அருமையான சிவலிங்க திருமேனி. அவருக்கு மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். மகா சிவராத்திரி என்று அந்த ஆலயம் சென்று அந்த இறைவனை அந்த இறைவனை உங்கள் திருக்கையாலேயே பாலோ தேலோ பன்னீரோ நீரோ கொண்டு அபிஷேகம் செய்து கண் விழித்து பஞ்சாட்சரம் ஜபிப்பீர்களானால் உங்க பிரச்சனைகள் எல்லாம் கதிரவனை கண்ட பனி போல் உருகி நிம்மதியான ஒரு வாழ்வு, இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்கு இந்த மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அமைகிறது. பயன்படுத்தித்தான் பார்ப்போம். எத்தனையோ பரிகாரங்கள் செய்துவிட்டோம், எத்தனையோ நதிகளில் நீராடி விட்டோம், முடிவு என்ன? அப்படிப்பட்ட நிலையில ஒரு அலி அந்த மாசி மாதம் நான் முன்னாடியே சொன்னேன் அல்லவா, காசியே நமக்கு கிடைக்காட்டாலும் கூட இந்த மாசி கிடைக்காது என்பார்கள். அந்த மாசி மாதம் கடந்த காலத்தினுடைய துன்பங்களும் துயரங்களும் கசப்புகளும் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிகழ்காலத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது வெண்ணையை கையில் வைத்துக்கொண்டு நெய் களைவது போல இந்த சிவபெருமானுடைய வழிபாடு ஸ்பரிச தரிசனம் செய்வீர்களானால் சிம்மராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை வழிபடும். குறிப்பா சொல்ல போனா இந்த மாசத்துல ஒரு பரிகாரங்க சிம்மராசிக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றுகின்றது. ஒரு தேங்காயை ரெண்டாக உடைத்து அதுல வெள்ளத்தை நிரப்பி, அதாவது கரும்பு சர்க்கரையை நிரப்பி நல்லெண்ணெய் அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றி சிவனை வழிபடுவது ஆயிரம் பிரச்சனைகளும் வேண்டாத வம்பு வழக்குகளிலிருந்தும் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழி தரும்.